Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம். நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன்னுடைய ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று ஆண்டவர் கேள்வி கேட்கிறார். உலகத்தையே விலைக்கு வாங்கினாலும் அவனுடைய ஆத்துமா விலையேற பெற்றது, இந்த உலகத்தை காட்டிலும் மதிப்பு மிக்கது. அதை ஆண்டவருக்கு நேராக வழிநடத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நான் வைத்திருக்கிற பட்டம், பதவி, பொறுப்புகள், சொத்துகள், சுதந்திரங்கள், ஆஸ்திகள் அவைகளெல்லாம் எனக்கு ஒன்றுமில்லை, குப்பை, அவைகளெல்லாம் தூசி என்று பவுல் சொல்லுகிறார். நான் பெருமை பாராட்டி கொள்வது யாரை குறித்து பெருமை பாராட்ட வேண்டும் என்றால், எனக்காக சிலுவையிலே இரத்தம் சிந்தி எனக்காக மரித்த கிறிஸ்துவை குறித்தே நான் மேன்மை பாராட்டுவேன். என்னை படைத்தவர் என்னுடைய தகப்பன், என்னுடைய சகோதரன், என்னுடைய ஆண்டவர் எனக்காக இந்த உலகத்தில் எனக்காக சிலுவையில் மரித்தது நிமித்தமாக அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சிலுவையில் இயேசு இறந்து போனதால் எனக்கு இந்த உலகமே செத்து போனது, இந்த உலகத்துக்கு நான் செத்து போனேன் என்று பவுல் சொல்லுகிறார். அதுபோல் நாம் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்திற்கு நேராக, ஆண்டவருடைய சிலுவைக்கு நேராக நம்முடைய பார்வையை திருப்பி, ஆண்டவர் எனக்காக இந்த உலகத்துக்கு மரித்தார், அதுபோல் நானும் இந்த உலகத்திற்கு மரித்து ஆண்டவருக்கென்று நான் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, அவரே என்னில் ஜீவிக்கிறார். நான் சிறுகவும் அவர் பெருகவும் கடவார் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். உலகத்தின் பின்னே உலகத்தின் ஆசைகள் வீண் மாயைகளாய் இருக்கிறது. அவைகள் இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு ஒளிந்து மறைந்து போம். நம்ம பெருமை பாராட்டுவதெல்லாம் ஆண்டவருடைய சிலுவையை குறித்தே பெருமை பாராட்ட வேண்டும். ஆண்டவருடைய சிலுவை மாத்திரமே நமக்கு முக்கியமானது, பெருமைக்கு உரியது. அது பரலோக ராஜ்யத்திற்கு நம்மை கொண்டு போய் நிறுத்தும் என்று பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய பெருமையெல்லாம் ஆண்டவரை குறித்ததே இருக்கட்டும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளை நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உலகத்தில் எத்தனையோ விதமான காரியங்கள் எங்களுக்கு இருந்தாலும் இல்லாமல் போனாலும் எதை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டுகிறோம் இல்லையோ, உம்முடைய சிலுவையை குறித்தே நாங்கள் மேன்மை பாராட்டுகிறோம். எங்களை மாற்றுவீராக. உலகத்தின் கவலைகளினாலும் கஷ்டங்களினாலும் உலகத்தின் செல்வ செருக்கினாலும் நாங்கள் உம்மை மறந்து பின்வாங்கி போகாதபடிக்கு உம்முடைய சிலுவையில் நாங்கள் உலகத்தை ஜெயித்து முன்னேறத்தக்கதாக உமக்குள் உலகத்துக்கு மரித்து ஜீவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாக எங்களை மாற்றுவீராக. பரலோகத்துக்கென்று வாழ்கிறவர்களாக எங்களை மாற்றுவீராக. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்து எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூடுறது. பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமா. எங்களுக்கு காப்பாடுவிட்ட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.